மறந்து போயிடுறோம். நம்ம நிறைய விஷயங்களை மறந்து போய்டுறோம். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. நம்ம ஒரு மேஷராசிக்காரர்கள் எப்படி இருப்போம், மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அவர்களுடைய தலைவிதி, என்ன செய்தால் அவர்கள் தலைவிதி சரியாகும். முதலில் இந்த தலைவிதி எனும் வார்த்தை அப்படிங்கிறத நான் கடுமையாக எதிர்க்கிறேன். பண்ணக்கூடாதது என்ன, நீங்கள் பண்ணக்கூடாத தவிர்க்க வேண்டிய நாட்கள். நம் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இன்றைய பதிவில் நாம் ஒரு மிகச்சிறப்பான விஷயம் பார்க்க போகிறோம். உங்கள் பிறப்பின் ரகசியம். அட போங்க சார், எப்போ பார்த்தாலும் பிறப்போட ரகசியம். தொடர்ந்து ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அந்த விஷயம் மனனமாகிறது, அந்த விஷயம் மண்டைக்குள்ளே போகுது. தொடர்ந்து ஒரு விஷயம் வந்து பார்க்கும்போது அப்போ தான் அந்த ஃபீட் ஆகுது. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஃபீட் ஆகிற விஷயங்கள் தான் உங்களுடைய எண்ணங்களாக உருவாகிறது, எண்ணங்கள் சொல்லாகிறது, சொற்கள் செயலாகிறது. மறந்து போயிடுறோம். நம்ம நிறைய விஷயங்களை மறந்து போய்டுறோம். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. நம்ம ஒரு மேஷராசிக்காரர்கள் எப்படி இருப்போம், நீங்கள் பார்க்காததை நான் சொல்லிட்டு போகிறேன். இது வரைக்கும் எத்தனையோ வலைதளங்களில் என்னென்னமோ பார்க்குறீங்க. அதான் பிரச்சனை. ஆன்மீக பரிகாரம் சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நம்ம ப்ரோக்ராம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப அப்படி ஆயிரும், மேஷராசிக்காரர்களுக்கு இப்படி இருந்தால் இப்படி ஆகிடும், அப்படி இருந்தால் அப்படி ஆகிடும். ஏன்னா எப்படி இருந்தாலும் எப்படி ஆகாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த உலகம் தன் உலகத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க இது வரைக்கும் யாரும் கிடையாது. இங்கே எதெல்லாம் வந்து நம்ம நம்பிக்கைகளாக இருக்கோ அது இன்னொரு ஊரில் நம்பிக்கைகள் கிடையாது. இங்கே எதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அங்கே இன்னொரு இடத்துல கிடையாது. இந்த ஊருக்கு இந்த நம்பிக்கை, அந்த ஊருக்கு அந்த நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி தான். இதுவரை நம் முன்னோர்கள் கண்டதெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. அப்படின்னா நீங்கள் ஒரு நாய் ஒரு குட்டி போடுது, அதுக்கு என்ன ஆகுங்கிற ஜோசியம் சொல்ல முடியுமா? நிச்சயம் சொல்ல முடியும், நிச்சயம் சொல்ல முடியும். ஆனால் நான் நாயாக பிறந்து அந்த நாய்க்குடியே திரிஞ்சு அதுக்கு என்னென்ன நடக்குங்கிறத தரவுகளாக எழுதி எனக்கு அப்புறம் ஒரு 5-6 ஜென்ரேஷன் அதை ஃபாலோ பண்ணி முன்னோர்களாக எடுத்துக்கொண்டு பண்ணால் ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் மனிதர்களாக, ரிஷிகளாக, முனிவர்களாக, தபஸ்விகளாக இருந்த பொழுது அவர்கள் கண்டறிந்த விஷயங்கள், இது பண்ணால் சரியாகும், இது பண்ணால் சரியாகாது, இதுக்கு இது ரூட்டு, அதுக்கு அது ரூட்டு, அந்த மாதிரி அவங்க படைச்சதெல்லாம் அனுபவங்களாக நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த அனுபவங்களை நான் பின்பற்றும் ஒரு சாதாரண ஆள், அவ்வளோதான். அந்த படைப்புகள்லாம் ஒரு 3 ஜென்ரேஷன் முன்னாடி நின்று போச்சு. நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு எதுவும் கொடுக்கவே இல்லை. அவங்க படைச்சாங்க 10 ஜென்ரேஷனா, நம்ம வேலை அடுத்த 3 ஜென்ரேஷனா நம்ம ரிசர்ச் பண்ணி ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். ஆனால் நம்ம அதை விட்டுட்டோம். அவங்களுக்கெல்லாம் மாலையை போட்டு விட்டு அவங்களுக்கு கடவுளாக்கி விட்டு 10வது ஜென்ரேஷன் ஆக்கி விட்டோம். ஒரு 3 ஜென்ரேஷன் நம்ம எந்த வேலையுமே செய்யலை. அதனால வேற வழி இல்லை. கடைசியாக மேஷராசிக்காரர்களுக்கு அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம புதுசாக அதை ரிசர்ச் பண்ணலை.
ஸோ அதனால் அதை நீங்கள் மைண்டில் வாங்கிக்கோங்க, அதுக்கேற்றபடி செயல்படுங்க. நம்ம சொல்கிறத செஞ்சால் போதும் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒன்று நல்லா சொல்கிறேன், இது அத்தனை பேருடைய தரவுகளையும் உள்ளடக்கிய ஒரு சின்ன ஒரு ஆப் மாதிரி கொடுத்தாச்சு. நம்ம ஆன்மீக பரிகார சேனலில் மட்டும் இவ்வளோ பெரிய வெப்சைட்லாம் அடக்கி ஒட்டிக்கு ஒரு ஆப்பாக கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கரைச்சி ஒரு சின்ன சொம்புல அவ்வளோதான், இதை சாப்பிட சரியாயிடுவார் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ நல்ல விஷயங்கள். மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அவர்களுடைய தலைவிதி, என்ன செய்தால் அவர்கள் தலைவிதி சரியாகும்? முதலில் இந்த தலைவிதி எனும் வார்த்தை அப்படிங்கிறத நான் கடுமையாக எதிர்க்கிறேன். விதி என்பது விதிக்கப்படுவது, அப்படின்னா நமக்கு விதிக்கப்பட்டது இதுதான் அப்படிங்கிறது. அதை தான் விதியை மதியால் மாற்றுதல் எனும் அடுத்த வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்களே தான் சொல்றாங்க, தெய்வத்தால் ஆகாது எனினும் மெய்வருத்த முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்றாங்க. தெய்வமே முடியாதுன்னு நினைச்சாலும் முயற்சியா இருந்தீங்கன்னா உங்கள் மெய்வருத்த கூலி தரும், அது வந்து சரி பண்ணிடும்னு சொல்றாங்க. அப்போ மேஷராசிக்காரங்களுக்கு இப்படிதான் பிரச்சனை இருந்தாலும் அதை ஓவர் கம் பண்றதுக்கு என்ன ரூட்டுங்கிறது தெரிஞ்சிடும். சரி, நான் இவ்வளோ பெரிய பீடிகைக்குள்ள போல ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்குள்ள வரேன். மேஷராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே செவ்வாயுடைய ஆதிபத்தியம் நிறைந்தவர்கள். அப்போ செவ்வாய் வந்து உடம்புல அவர் தான் ராசிநாதன்கிறனால ரொம்ப டென்ஷன் பார்ட்டிகளாக இருப்பாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு உடம்புல வந்து ரத்தத்தினுடைய வேகம் அதிகமாக இருக்கும். எல்லாம் ரத்தம் பொங்குதும்பாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தான். எப்போ பார்த்தாலும் டென்ஷன் டென்ஷன். காரணம் என்னவென்றால் செவ்வாய் தளபதி. ஒரு விஷயத்தை பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த விஷயத்துடைய ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்ப்பீங்க. அப்போ ஆரம்பிச்சிடலாமா, இன்னைக்கு என்ன வேலை, அப்போ இப்போ என்ன வேலை, இப்போ ஆரம்பிக்கலாம், இப்போ ஆரம்பிக்கலாம் அப்படிம்பீங்க. ஃபாஸ்ட்னா the fastest, the fastest test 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 அதெல்லாம் வச்சுக்கலாம். அதெல்லாம் நீங்கள் தான். இவ்வளோ உலகின் மிக மிக வேகமாக ஓடக்கூடிய கப்பல், ட்ரெயின் எல்லாம் நீங்கள் தான். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு அந்த இவர் தரும் செவ்வாய் தரும் சக்தி. செவ்வாய் பகவான் உங்களை வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக வந்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு ரொம்ப உகந்த கடவுள் எதுனா ஐந்து கூடிய சூரியன். சூரிய பகவான் நீங்கள் வழிபட வழிபட உங்களுடைய வாழ்க்கை என்பது வேற லெவலில் போகும். நிறைய பேர் மேசராசிக்காரர்கள் வந்து என்ன பண்றாங்க, ராசிநாதன் முருகனை கும்பிடுறீங்க. நான் இந்த நல்ல விஷயம், நான் வேண்டான்னு சொல்லலை. உங்களுக்கு உண்மையிலேயே ரெண்டு கூடிய சுக்கிரன் தான் பணம் தர போறார். சுக்கிரனை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, அந்த மதிச்சாதான் உங்களுக்கு பணம் தருவார். சுக்கிரனுடைய அதிதேவதை யாருன்னா லக்ஷ்மி. லக்ஷ்மி வழிபாட்டை மேசராசிக்காரர்கள் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா நம்ம மணி. ஸோ எவ்வளோ பாட்டு இருக்கு. வீட்டில் காலைல லக்ஷ்மி சாங்ஸ் கேளுங்க, லக்ஷ்மி சாங்ஸ் கேளுங்க. அதே மாதிரி சாயந்தரம் ஸ்ரீ சுக்தம் கேளுங்க, ஸ்ரீ சுக்தம் கேளுங்க. சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் மாதிரி கேளுங்க. இதெல்லாம் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்து நிறைய புண்ணியங்கள், லக்ஷ்மியினுடைய அருள் போன்றவையெல்லாம் கிடைக்கும்.
ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ராசிநாதன முருகனையே கும்பிட்டுருக்கீங்க. 5 கூடிய சூரியன் இருக்கிறார். ஆதித்ய கிருதய ஸ்தோத்திரம் நீங்கள் கேட்கணும் நிறையா. டெய்லி வெளியே நின்று சூரியனை பாருங்க. சூரியனை பார்த்து, பா சூரிய பகவானே என்னை காப்பாற்றுங்கள், ஒளிக்கடவுளே, எங்கும் நிறைந்திருக்கும் அருட்கடவுளே, என்னை வழிநடத்தி செல்லுங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதான் நீங்கள் பண்ண வேண்டியது. 2 கூடிய தனாதிபதி. ஸோ உங்களுக்கு உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை கிடைப்பதற்கு என்ன செய்யணும்? சந்திர பகவானை வணங்க வேண்டும். சந்திரன் யாரு? மனோகாரகன். டெய்லி வர்ற நிலா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. டெய்லி நிலாவை கும்பிடுங்க, சூரியனை கும்பிடுங்க, நிலாவோடு பேசிட்டு இருங்க, நிலா கூட அப்படியே இன்ட்ராக்ட் பண்ணுங்க. எனக்கு எப்படி ப்ரமோஷன் கொடுங்க சந்திர பகவானை, உங்களை நம்பியிருக்கேன். மனசுக்குள்ளே பேசுங்க. மனசுக்குள்ளே பேசினா மனசுக்கு தெரியும். சூரிய பகவானோட மனசுக்குள்ளே பேசுங்க. உங்களுடைய வியாதிகள் எல்லாமே 3 6 கூடிய புதனுடைய சம்பந்தப்பட்ட வியாதிகள், கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸு போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். 3 6 கூடிய புதனால் தேவையில்லாத அன்னெசரி இந்த காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு ஊதி போயிடுறது, கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் போன்றவையெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும். 8 கூடியவனாகவும் செவ்வாய் விளங்குவதால் உடல் உறுதி, பாடி பில்டிங், அதே மாதிரி வந்து உங்களுக்கு உடம்பை ஷேப்பனிங் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். உடலை சார்ந்த அழகு என்பது உங்களுடைய குணம். 9 கூடியவராக குரு பகவான் விளங்குகிறார், தட்சிணாமூர்த்தி. அவரை வணங்க வணங்க உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் என்பது அதிகமாகிறது. உங்களுக்கு நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் பிளாக் கலர் ட்ரெஸ்ஸஸ் போடுவாங்க மேஷராசிக்காரர்கள். 10 கூடியவன் சனி, சனியினுடைய ஆதிக்கம் பெற்ற பிளாக்கு, டார்க் ப்ளூ ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுவீங்க. நீங்கள் பெரும்பாலும் ரெட்டு போட பழகுங்க. நீங்கள் ரெட்டு போடுறது மூலிமா ரெண்டு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்கள் ராசிநாதன் செவ்வாவோட கலரும் அதுதான். அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு 5 கூடிய சூரியனுடைய கலரும் அதுதான். சூரியனுடைய கலர் வந்து வர்ண கலர் வந்து சிகப்பு. இது ரெண்டும் உங்களுக்கு வந்து சிகப்பாகும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, நீங்கள் நல்லா ரெட்டிஷாக ஒரு ட்ரெஸ்ஸு, ரெட்டிஷாக ஒரு ஆக்டிவிட்டி, எதாக இருந்தாலும் ரெட்டிஷாக. ஒரு புதுசாக ஒரு பேனா வாங்குறீங்க, ரெட் கலர் பென் வாங்க, எதாக இருந்தாலும் ரெட்டில் வாங்க. ரெட்டு உங்களுக்கு ரொம்ப ராசியான, உங்களோட ராசியான நம்பர் எது? உங்களோட ராசியான நம்பர் வந்து உங்களுக்கு வந்து 1 அல்லது வந்து 2, 1 அல்லது 2 ராசியான நம்பர், அல்லது 6 ராசியான நம்பர். 6, 6னா சுக்கிரன், 2 கூடிய பணத்தை தருவார். 1ங்கிறது சூரியன், யோகஸ்தானத்தை தருவார். இதெல்லாம் தருவார். உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறது யாரு? அதான் சுக்கிரன் தான். 6. பெரும்பாலும் மேசராசிக்காரங்களாம் லவ் மேரேஜ் பண்ணவங்களா தான் இருப்பீங்க. பெரும்பாலும் பாருங்க, லவ் மேரேஜ் பண்ணவங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா சுக்கிரனுடைய அருள் உங்களுக்கு மிக அதிகம். நீங்கள் பண்ணக்கூடாதது என்ன? நீங்கள் பண்ணக்கூடாது, தவிர்க்க வேண்டிய நாட்கள் நம்பர் 5 புதன்கிழமைகள் நீங்கள் தவிர்க்கணும். பண்ணக்கூடாத பிஸ்னஸ் என்ன? நீங்கள் பெரும்பாலும் இந்த பாடி பில்டிங், ஜிம்மு, அது மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணாதீங்க.
எட்டுக்குடையவனாக அவர் இருக்கிறார். பெரும்பாலும் ஹாஸ்பிட்டல் சாமி சரணம். பெரும்பாலும் ஹாஸ்பிட்டல் கிளினிக் எதுவும் ஆரம்பிக்காதீங்க, அதுவும் உங்களுக்கு பிரச்சனையில் சென்று முடியும். நான் சொல்கிறேன், இந்த விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சுக்கிர பகவான் நல்ல லக்ஷ்மி தாயாரோட அலமேலுமங்கா லக்ஷ்மியோட எழுந்தருள் இருக்கும் பெருமாள் படத்தை வச்சு வழிபடுங்க. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சூரிய பகவானை வழிபடுங்கள். இதெல்லாம் பண்ணிகிட்டே வர வர புகழ் அதிகமாகும். பெரும்பாலான விஷயங்களில் நீங்கள் புதன்கிழமைகளை தவிருங்கள். பச்சை கலர் ட்ரெஸ்ஸை அறவே தவிருங்கள். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் 5 பக்கத்திலே போகாதீங்க. உங்களுக்கு மிகச்சிறப்பான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களை கண்டு கழியுங்கள். அதே மாதிரி உங்கள் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் கலந்து கொண்டு மிகப்பெரிய புண்ணியங்கள் எல்லாம் அடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.